அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமதானுடைய மாதம் என்பது எங்களுக்கு தெரியும். இது ஷஹ்ரு சதகா, தான தர்மங்கள் அள்ளி வழங்கக்கூடிய ஒரு மாதம் என்பதை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். குறிப்பாக எல்லா காலங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதகாக்கள், தான தர்மங்களை அள்ளி வழங்கக்கூடியவர்களாகவும் தனது தோழர்களுக்கு அவற்றை ஊக்குவிக்கக்கூடியவர்களாகவும் இருந்திருக்கின்றார்கள். எப்போது மதீனாவிலே மிகப்பெரிய தேவைகள் வருமோ அந்த நேரத்திலே சஹாபாக்களை அழைத்து இந்த முஸ்லிம்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள் என்று அந்த பணக்கார செல்வந்த சஹாபாக்களை நபி அவர்கள் அழைத்து அவர்களுக்கான சில விடயங்களை பொறுப்பாக கொடுப்பார்கள். ஒரு தடவை நபி அவர்களுடைய காலத்திலே மதீனாவிலே ஒரு பஞ்சம் ஏற்படுகின்றது. தண்ணீருக்கான மிகப்பெரிய கஷ்டம் ஏற்படுகின்றது. ஆனால் தண்ணீர் இருக்கக்கூடிய ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணறு ஒரு முஸ்லிம் அல்லாத ஒரு சகோதரருக்கு சொந்தமான ஒரு கிணறாக இருந்தது. இந்த நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அழைக்கின்றார்கள், தோழர்களை அழைக்கின்றார்கள். அழைத்து கேட்கின்றார்கள், முஸ்லிம்களுக்கு தண்ணீருடைய பிரச்சனை ஏற்பட்டிருக்கின்றது, இந்த கிணற்றிலே தண்ணீர் இருக்கின்றது, அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்கு ஹதியா செய்வதற்கு அல்லது வக்குஃப் செய்வதற்கு உங்களிலே யார் தயாராக இருக்கின்றீர்கள் என்று கேட்கின்றார்கள். இந்த நேரத்திலே உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அவர்கள் எழுந்து, யா ரசூலல்லாஹ், நான் அதனை வாங்கி முஸ்லிம்களுக்காக ஹதியா செய்கின்றேன் என்று சொல்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் அதனை வாங்குகின்றார்கள். அரைவாசி பகுதியைத்தான் அந்த யஹூதி உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களுக்கு விற்கின்றார்கள். இந்த நேரத்திலே முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் அனைவரும் டேர்ன் பை டேர்ன் அந்த கிணற்றிலே தண்ணீரை எடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களுடைய அந்த டேர்னிலே தண்ணீரை இலவசமாக கொடுக்கின்றார்கள். ஆனால் அந்த யஹூதி அவருடைய டேர்னிலே தண்ணீரை பணத்துக்காகத்தான் அவர் கொடுத்து கொண்டிருந்தார். இந்த நேரத்திலே அடுத்த பகுதியையும் அடுத்த பகுதியையும் அவர் விற்பதற்கு தயாராகக்கூடிய நேரத்திலே திரும்பவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து சொல்கின்றார்கள், இதனை யார் வாங்கி முஸ்லிம்களுக்காக ஹதியா செய்கின்றாரோ அவருக்கு நான் சுவர்க்கத்தை கொடுப்பதற்கு பொறுப்பாகின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏலான் செய்கின்றார்கள். இந்த நேரத்திலே உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அவர்கள் தயாராகி அந்த கிணற்றை வாங்கி முஸ்லிம்களுக்காக சதக்கா செய்கின்றார்கள், தர்மமாக கொடுக்கின்றார்கள். அல்லாஹு தஆலா உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களை எப்படி கண்ணியப்படுத்துகின்றான் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிகுல்லி நபியின் ரஃபீகுன் ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்திலே ஒவ்வொரு நபிமார்களுக்கும் நண்பர் இருப்பார்கள். என்னுடைய வரஃபீகி ஃபில் ஜன்னா உஸ்மான் இப்னு அஃபான், என்னுடைய நண்பர் சுவர்க்கத்திலே உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அவர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எதனால்? இந்த சதக்காவால் தான் அவருக்கு அப்படியான சிறப்பு கிடைத்தது என்பதை உலமாக்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் இந்த ரமதானிலும் நாம் சதக்காக்களை, தான தர்மங்களை கொடுத்து அல்லாஹு தஆலாவிடத்திலே அந்த சிறப்புகளை அடையக்கூடியவர்களாக மாற வேண்டும்.